கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இறைமகன் இயேசுவின் நாமத்தில் அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். சுகமாயிருக்கிறீர்களா? வாழ்க்கை சோகம் நிறைந்ததுதான், ஆனால் தேவன் உங்களுக்கு சுகத்தை கொடுக்கிற ஒரு தேவனாயிருக்கிறார். வாழ்க்கை மேடு பள்ளங்கள் நிறைந்தது. எல்லா நாளும் நாம் சந்தோஷமாய் அகமகிழ முடியாது. சில நாட்களில் பிரச்சனைகள், சில நாட்களில் போராட்டங்கள், வியாதிகள், பலவீனங்கள், சமாதானம் இல்லாத நிலைமைகள், சில கஷ்டங்கள், பணத்தேவைகள், நெருக்கங்கள், இவைகளுக்கு மத்தியிலும் ஒரு தேவன் இருக்கிறார் என்ற ஒரு நம்பிக்கை தான் உங்களையும் என்னையும் மகிழ்ச்சியாக்குகிறது. சரி, இந்த தேவன் நமக்கு செய்ய விரும்புகிற ஒரு காரியத்தை ஒரு வசனத்தின் மூலமாய் வாசிக்க விரும்புகிறேன். ஏசாயா ஐம்பத்தி ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனம். நான் என் பரிசுத்த பர்வதத்துக்கு கொண்டு வந்து என் ஜெப வீட்டிலே அவர்களை மகிழ பண்ணுவேன். அவர்களுடைய சர்வாங்க தகனங்களும் அவர்களுடைய பலிகளும் என் பலிபீடத்தின் மேல் அங்கீகரிக்கப்பட்டிருக்கும். என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு எனப்படும். ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, என் ஜெப வீட்டிலே அவர்களை மகிழ பண்ணுவேன். அவர்களுடைய சர்வாங்க தகனங்களும் அவருடைய பலிகளும் என்னுடைய பீடத்தில் அங்கீகரிக்கப்பட்டிருக்கும் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் நீங்கள் அவரை நோக்கி செய்கிற எல்லா ஜெபங்களையும் ஏற்றுக்கொள்கிறார், அங்கீகரிக்கிறார், துதிகளை ஏற்றுக்கொள்கிறார், சர்வாங்க தகனங்களை ஏற்றுக்கொள்கிறார், பலிகளை ஏற்றுக்கொள்கிறார். என் பிள்ளையை உம்மிடத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன் என்று சொன்ன வார்த்தையை கேட்டிருக்கிறார். என் புருஷனை, என் மனைவியை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன், இந்த பிரச்சனையை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன், இந்த போராட்டத்தை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன் என்று அவருடைய பலிபீடத்தின் மேல் நீங்கள் அர்ப்பணம் செய்ததை ஆண்டவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். நான் அங்கீகரித்திருக்கிறேன். சரி, அங்கீகரித்த தேவன் என்ன சொல்கிறார்? என் ஜெப வீட்டிலே அவர்களை மகிழ பண்ணுவேன். ஜெப வீடு என்பது ஆலயம் என்பது ஒரு பொருள். ஆனால் உங்கள் வீடு கூட ஜெப வீடுதான். உங்கள் வீட்டையே ஒரு ஜெப ஆலயமாக நீங்கள் மாற்ற முடியும். உங்கள் வீட்டிலேயே நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஜெபித்து தேவனை நோக்கி ஜெபங்களை ஏறெடுக்கும் பொழுது அந்த வீட்டில் நீங்கள் கண்ணீரோடு ஏறெடுத்த எல்லா ஜெபங்களுக்கும் ஆண்டவர் ஆனந்தமான பதிலை கொடுப்பார். என் ஜெப வீட்டிலே அவர்களை மகிழ பண்ணுவேன். பல நாட்களாக அழுது அழுது ஜெபிக்கிற மகளே, பல நாட்களாக புலம்பி புலம்பி ஜெபிக்கிற மகனே, என் அன்பு வாலிப பிள்ளைகளே, என் அன்பு தாயே, உங்களுடைய எல்லா புலம்பல்களும் ஒரு நாள் மகிழ்ச்சியாய் மாறும். உங்கள் எல்லா கண்ணீரும் ஒரு நாள் களிப்பாய் மாறும். அவர் ஜெப வீட்டிலே மகிழ பண்ணுகிறவர். உங்கள் சர்வாங்க தகனங்களையும் உங்கள் பலிகளையும் அவர் ஏற்றுக்கொள்கிற தேவன். கர்த்தரிடத்தில் எல்லாவற்றையும் ஒப்புக்கொடுங்கள். உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். ஜீவனுள்ள தேவனே, நல்ல ஆண்டவரே, உம்முடைய கிருபைகளுக்காக இரக்கத்துக்காக நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறப்பா.
விசேஷமாக என்னுடைய பிள்ளைகளுக்காக நான் ஜெபம் பண்ணுகிறேன். சர்வாங்க தகனங்களும் பலிகளும் அங்கீகரிக்கப்பட்டிருக்கும் என்று சொன்ன உம்முடைய வார்த்தையின்படி உங்க பிள்ளைகளுடைய ஜெபங்களை எல்லாம் நீங்க அங்கீகரித்திருக்கிறீங்கப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம். உங்க ஜெப வீட்டில் அவர்களை மகிழ பண்ணுங்க. ஒவ்வொரு வாரமும் ஆலயத்திற்கு செல்லுகிறார்கள், அந்த ஜெப வீட்டில் அவர்களை மகிழ பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் தன்னுடைய வீட்டிலே ஜெபிக்கிறார்கள், அந்த வீட்டிலும் அவர்களை மகிழ பண்ணுங்க. இவர்களுடைய சரீரமே நீர் தங்கும் ஆலயமாய் ஒரு ஜெப வீடாய் மாறி இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இவர்கள் இருதயத்திலும் மனதிலும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் தாங்கப்பா. என் ஜெப வீட்டில் மகிழ பண்ணுவேன் என்று சொன்ன கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை மகிழ பண்ணுங்க, ஆசீர்வதிங்க. ராஜா இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, உங்கள் ஜெபங்களை ஏற்று உங்கள் துக்கங்களை எல்லாம் மாற்றி உங்களை தேவன் மகிழ பண்ண போகிறார். ஆகவே இன்றைக்கெல்லாம் சொல்லுங்கள், உம்முடைய ஜெப வீட்டில் என்னை மகிழ பண்ணுவீர், எனக்கு சந்தோஷத்தை தருவீர், சமாதானத்தை தருவீர் என்று அறிக்கை செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், வாழ வைப்பார். தொடர்ந்து இந்த நாட்களில் ஜெபத்திற்கென்று கவனத்தை செலுத்துங்கள். ஆண்டவர் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே எழுச்சியை தருவார், சபைகளிலே எழுப்புதலை தருவார், தேசத்தில் மறுரூபத்தை தருவார், பெரிய காரியம் செய்வார். இந்த நினைவோடு இந்த நாளை துவங்குங்கள். God bless you.